கன்னியாகுமரியில் வீட்டின் நுழைவு கேட்டில் பாறாங்கற்களால் சுவர் எழுப்பி வெளியேற முடியாமல் தொல்லை கொடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாதை தகராறில் அப்பாவி பெண்ணின் குடும்பத்தை பரிதவிக்க விட்ட சம்பவத்தில் நடந்தது என்ன?
வீட்டின் என்ட்ரன்ஸ் கேட் முன்பாக பாறாங்கற்களால் சுவர் எழுப்பி எக்கேடு கெட்டால் எங்களுக்கு என்ன என ஈவு இரக்கமின்றி நடந்து கொண்ட சம்பவம்தான் இது. 80 வயது மூதாட்டியுடன் 2 மகன்களை தனியாக கவனித்து வரும் அப்பாவி பெண்ணிற்கு இப்படி ஒரு குடைச்சலை கொடுத்து நிம்மதியை கெடுத்தது யார்? கன்னியாகுமரி மாவட்டம் பள்ளியாடி முருங்கவிளையைச் சேர்ந்தவர் சுனிதா. இவரது கணவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருவதால் 80 வயது மாமியார் மற்றும் 2 மகன்களுடன் தனியாக வசித்து வருகிறார். மருதூர்குறிச்சி கிராமத்திற்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள இவர்களது வீட்டிற்கு 5 அடி குறுகலான நிலமே பல ஆண்டுகளாக பாதையாக உள்ளது. ஆனால் இது எங்களுக்கு சொந்தமான நிலம், இவ்வழியை பயன்படுத்த உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என கூறி பக்கத்து வீட்டுக்காரரான மத்தியாசும் அவரது மனைவி ராஜம்மாளும் சண்டை போட்டு வந்துள்ளனர். சுனிதாவும் அவரது மகன்களும் அவ்வழியாக நடந்து செல்வதை பார்த்து பொறுக்க முடியாமல் பலமுறை பொங்கி எழுந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இப்படி ஒரு ஈவு இரக்கமற்ற செயலை செய்து சுனிதாவின் குடும்பத்தை பெரும் சோகத்திற்கு ஆளாக்கியுள்ளனர். சுனிதா வீட்டு வாசலின் என்ட்ரன்ஸ் கேட் முன்பாக பாறாங்கல்லால் 4 அடி உயரத்திற்கு சுவர் எழுப்பி யார் எக்கேடு கெட்டால் நமக்கென்ன என ஒரு சம்பவத்தை செய்துள்ளனர். இதனால் சுனிதாவின் 80 வயது மாமியார் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளார். சுவாசிக்க சிரமப்படும் மூதாட்டி பேரன்களால் எப்போதாவது வாக்கிங் அழைத்துச் செல்லப்படுவார். ஆனால் தற்போது வீட்டிற்குள்ளேயே முடங்கி படுக்கும் நிலையும் உண்டானது. அதேதான் சுனிதாவிற்கும் அவரது மகன்களுக்கும். பள்ளிக்கூடத்திற்கும் டியூஷன் செல்ல காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்து மற்றொருவர் வீடு வழியாக செல்ல வேண்டிய அவலம் ஏற்பட்டுள்ளது.
நீங்க இந்த வழியை நடக்கப்படாது, வேற ஏதாச்சும் பாருங்க அப்படின்னு அவன் ஒரு சைடு டோர்ச்சர் பண்ணதான். இந்த பிரச்சனை நான் வழி அடைச்சி வச்சுட்டு ஸ்டேஷன்ல பராதி, தக்கலை போலீஸ் ஸ்டேஷன்ல பராதி கொடுத்து நாங்க வண்டி எடுத்து தாரோம், நீங்க வந்து அம்மையை பாருங்க, எங்க அம்மையை வெளியே கொண்டு போக முடியல, இந்த ரோடு இதை பிரிச்சு தாருங்கன்னு சொல்லிட்டு அந்த அங்க இருக்கிற அந்த சார போலீஸ் சார மாதிரி யாருமே எங்களுக்கு எந்த சப்போர்ட்டுமே பண்ணல. வண்டி எடுத்து தாரம் வரைக்கும் வாருங்க சொல்லி வரவே இல்லை.
கணவர் வெளிநாட்டில் இருப்பதால் கேள்வி கேட்க யாரும் இல்லை என நினைத்து மத்தியாசும் அவரது மனைவி ராஜம்மாளும் தங்களது மிரட்டலை பாறாங்கற்களால் காட்டியுள்ளனர். இது குறித்து தக்கலை காவல் நிலையத்தில் பலமுறை புகார் அளித்தும் அவர்களும் நீங்கள் எக்கேடு கெட்டால் எங்களுக்கென்ன என்ற ரீதியில் நடவடிக்கை எடுக்கவில்லை என சுனிதா குற்றம் சாட்டியுள்ளார். ஆகையால் இச்சம்பவம் உயரதிகாரிகளின் பார்வைக்கு செல்ல வேண்டும், சுனிதாவிற்கு ஓர் நல்ல வழி கிடைக்க வேண்டும் என உள்ளூர் மக்கள் கோடையிடையாய் குமுறி கோரிக்கை விடுத்துள்ளனர். எக்கேடு கெட்டால் நமக்கென்ன என்று எழுப்பப்பட்ட சுவர் தகர்த்து எரியப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.